பெண்களுக்கு மட்டுமான ஒரு கார்ப்பரேட்டிவ் சொசைட்டி, அதை நான் துவக்கி வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, அதே மாதிரி கிளாஸ் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. அதுக்கு ரொம்ப நன்றி. அதை முதல்ல நான் சொல்லிக்கிறேன், மனசார நான் அதை சொல்றேன். நான் இதை அஃபிஷியலா சொல்லல, மனசார மகிழ்ச்சியோட விளக்கேத்தி இந்த விழாவை தொடங்கி வச்சதுல ரொம்ப ரொம்ப நன்றி. இப்ப நான் ஹெர்பல் மெடிசின்ஸ்ல இருக்கேன். கடந்த இருபது வருஷங்களா நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஆயுர்வேதம் பாரம்பரியமான ஒரு விஷயம். அதோட சேர்த்து கடந்த பதினஞ்சு வருஷங்களா ஆயுர்வேதத்தையும் சித்த வைத்தியத்தையும் நான் படிச்சுட்டே இருக்கேன். அதை டக்குன்னு நிப்பாட்ட முடியாது, அதனால படிச்சுட்டே இருக்கேன். அதாவது என்னோட சப்ஜெக்ட்ல வர வைல்டு பயாலஜியா இருக்கலாம், இண்டிஜினஸ் மெடிசனா இருக்கலாம், ஆயுர்வேதமா இருக்கலாம், சித்த வைத்தியமா இருக்கலாம், மற்ற ஆல்டர்னேட்டிவ் மெடிசின்ஸா இருக்கலாம். எந்த சப்ஜெக்டை பத்தி சொன்னாலும் ஒரு லெவல் வரைக்கும் என்னால கிளாஸ் எடுக்கிறதுக்கு தாராளமா முடியும். அதனால உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டை பத்தி என்கிட்ட சொன்னீங்கன்னா அதை பத்தி பேச நான் தயாரா இருக்கேன். இல்லனா எனக்கு பிடிச்ச சப்ஜெக்டை பத்தி பேசுங்கன்னு சொன்னாலும் நான் பேச தயாரா இருக்கேன். எதை பத்தி பேசணும்? கல்யாணம் ஆனவங்களும் குழந்தைங்க உள்ளவங்களும் இன்னும் சில பேருக்கு பேர குழந்தைங்களும் இருக்கும், அப்படிதானே? அப்ப வாத சம்பந்தமா ஆயுர்வேதத்துல சொல்லணும்னா, வாத சம்பந்தமான நோய் நொடிகள் வரணும்னா ஒரு ஏஜ் குரூப்ல வந்து நிக்கிறவங்க தான் எல்லாருமே, அப்படிதானே? ஒத்துக்கிறீங்களா எல்லாருமே? அது இல்லாம யாராவது இருக்கீங்களா? கை வலி, கால் வலி, கை மரத்து போறது, கால் மரத்து போறது, மூட்டு வலி, அது இல்லாம யாரும் இருக்க மாட்டீங்கல்ல? ரொம்ப நல்லது. <laughs> அப்படி ஒண்ணுமே இல்லாம அதே ஏஜ் குரூப்ல இருக்கிற ஆளு தான் நான். அப்ப நான் சொல்ல போற விஷயம் அதை எப்படி மேனேஜ் பண்ணணுங்கிறத பத்தி தான், புரிஞ்சுதா? அதை பத்தி தான் இன்னைக்கான கிளாஸ். அதுக்காக நமக்கு நான் என்ன சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னா, அதாவது நீங்க எல்லாரும் அஞ்சு வயசுக்கு அப்புறம் தனியா குளிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்க கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்துக்கிட்டதுக்கு அப்புறம் பிள்ளைங்களை குளிக்க வச்சு இப்ப பேர குழந்தையும் குளிக்க வச்சிட்டு இருப்பீங்க, அப்படிதானே? இப்ப திரும்ப நாம எப்படி குளிக்கலாம் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு கிளாஸ். <laughs> நீங்க குளிச்சீங்க, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, அறுபது, எழுபது வயசு வரைக்கும் குளிச்சிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நிறைய பேரை குளிப்பாட்டி விட்டுருக்கீங்க, பல வகையில குளிப்பாட்டி விட்டுருப்பீங்க, சரிதானே? உடம்புல தண்ணி ஊத்தி மட்டும் குளிப்பாட்டி விட்டுருக்க மாட்டீங்க, பல வகையில குளிப்பாட்டி இருப்பீங்க. கண்ணீர்ல குளிப்பாட்டி விட்டுருப்பீங்க, கண்ணீரால குளிச்சவங்களும் இருப்பாங்க. வெளியில கண்ணீர் வரலனாலும் உள்ளுக்குள்ள கண்ணீர் வந்துகிட்டே தான் இருந்திருக்கும். அப்படி எல்லா வகையிலயும் நான் சொல்ல வந்தது அதை பத்தி இல்ல, நம்ம உடம்பு ரொம்ப ரிலாக்ஸா இருக்கிறதுக்காக நாம எப்படி குளிக்கணும், அப்ப அதை பத்தி நாம இப்ப கத்துக்கணும், சரிதானே? நம்மளுக்கு வயசு ஆக ஆக நாம சின்ன குழந்தைங்க மாதிரி மாறிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப அந்த வகையில நாம எப்படி குளிக்கணுங்கிறத பத்தி தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். அப்ப இந்த கிளாஸ பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டீங்கன்னா, நான் அதை பத்தி முதல்ல சொல்றேன். உங்க எல்லாருக்கும் தெரியும்ல, நம்ம உடம்புல ஒரு சர்க்குலேட்டரி சிஸ்டம், உடல் முழுக்க ரத்தம் ஓட்டங்கிறது சீரா இருக்கணும். சர்க்குலேட்டரி சிஸ்டம் நம்ம உடம்புக்குள்ள எல்லா இடத்துலயும் இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்ல. இந்த சிஸ்டம் தான் நமக்கு உடல் முழுக்க எல்லா பாகத்துக்கும் ஆக்சிஜனையும் புரோட்டீனையும் கொண்டு போய் சேர்க்குது, நம்மள ஃபுல் எனர்ஜில நிக்க வச்சிருக்கு. நமக்கு வயசு ஆக ஆக இது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். நம்ம உடம்புல இருக்க எல்லா பகுதிகளுக்கும் வாதம் அப்படிங்கிறதுக்கு ஆயுர்வேதத்துல என்ன அர்த்தம்னா வாயுன்னு அர்த்தம். ஆக்சிஜன், வாயுனா சுத்தமான வாயு. ஆக்சிஜன் மட்டும் இல்ல, அதுல பலவிதமான கேசஸும் இருக்கும். ஆனா முக்கியமான ஒண்ணு, நல்ல வாயுவை நம்ம உடம்புல எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் வாதம் அல்லது வாயு அப்படின்னு சொல்றோம். பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, வாதத்தோட பிரச்சனை இருக்கு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா அந்த வாதம் எப்படி இருக்கும்னு? வாதம் அப்படின்னா வாயு. என்ன வாயு? நம்ம உடம்புல எசென்ஷியலான ஆர்கன்ஸ்க்கு போக வேண்டிய வாயு தடப்பட்டு போகுது. அப்படி தடப்பட்டு போகும்போது நமக்கு என்ன ஏற்படுத்துது? ஆர்த்ரைட்டிக் டிசீசஸ், அதாவது வாதம் சம்பந்தமான வியாதிகளை உருவாக்குது. அப்ப சித்த வைத்தியர்கள் என்ன சொல்லுவாங்க? வாதம் என்றால் வாயுவாச்சு, வாயு என்றால் வாதமாச்சு. அப்போ உங்களுக்கு என்ன தகராறு ஏற்பட்டிருக்கு? வயிறு பகுதியா இருந்தாலும், மூட்டு பகுதியா இருந்தாலும், கழுத்து பகுதியா இருந்தாலும், அது எந்த இடமா இருந்தாலும் வாயு சம்பந்தமான பிரச்சனை இருக்கு. அது என்னன்னா, நீங்க காலையில எந்திரிக்கும் போது காலு வலி, கொஞ்ச நேரம் தாங்கி தாங்கி நடக்கணும். அதுக்கப்புறம் தான் அது கொஞ்சம் கொஞ்சமா சரியாகி வரும். இல்லைன்னா எந்திரிச்சதுக்கு அப்புறம் அந்த பக்கம் திரும்ப முடியாம இருக்கும், கழுத்து ஒரு மாதிரி பிடிச்ச மாதிரி இருக்கும், அந்த பக்கம் திரும்ப முடியல, இந்த பக்கம் திரும்ப முடியல, சரிதானே? அதே மாதிரி கையை என்னால தூக்க முடியல, கையெல்லாம் ஒரே வலி, ஒரு சமயம் எத்தனையோ வேலை செஞ்சேன் ஆனா இப்பெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு யோசிக்கிறீங்களே. இந்த வாதம் சம்பந்தமான வியாதிகள் வருது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா, அந்த இடத்துக்கு ஆக்சிஜன் போய் சேரல, நல்ல சுத்தமான வாயு போய் சேரல. அது ஏங்கிறதா அடுத்த கேள்வி. ஏன் ஆக்சிஜன் போய் சேரல? நம்மளுக்கு எல்லாருக்கும் ஹார்ட் இருக்கு, நம்மளுக்கு பம்பிங் நடக்குது, அப்ப எங்கேயோ தகராறு இருக்குல்ல. அப்பதான் நீங்க அங்கெல்லாம் செக் பண்ணீங்கன்னா அங்கெல்லாம் நீர்க்கட்டு இருக்கும், இன்ஃப்ளமேஷன், சரிதானே? இங்க பாத்தீங்கன்னா ஒரு நீர்க்கட்டு இருக்கும், கால் முட்டு பகுதியில நீர்க்கட்டு இருக்கும். கொஞ்சம் கவனிக்காம விட்டீங்கன்னா, கொஞ்சம் எண்ணெய் போட்டு தடவுனீங்கன்னா அந்த இடமெல்லாம் கட்டியா உருண்டை உருண்டையா தெரியும். நீர்க்கட்டுகள், அதாவது இன்ஃப்ளமேஷன்ஸ். எதனால இந்த நீர்க்கட்டுகள் உருவாகுது? இந்த நீர்க்கட்டு என்ன இருந்தாலும் நம்மளுக்கு தெரியும். ஒரு நீர்க்கட்டு இருந்துச்சுன்னா அங்க பிளாக் இருக்கும். அப்ப இந்த நீர்க்கட்டு தான் வில்லங்கமான வில்லன். இப்ப அடுத்தது நான் இப்ப சுருக்கமா தான் சொல்லிட்டு இருக்கேன், எப்படி இந்த நீர்க்கட்டு வருதுன்னு சொல்றேன். அப்பதான் நம்ம உடம்புக்குள்ள ரத்த ஓட்டம் தடைப்படுவது சர்க்குலேட்டரி சிஸ்டமுக்கு பேரலல், பேரலான முறையில அதோட சேர்ந்து பேரலா வேற ஒரு சிஸ்டமும் இருக்கு. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? Lymphatic system. நீங்க ஸ்கூல்ல படிச்சது ஞாபகம் இருக்கும். இங்க பயாலஜி கிளாஸ் எடுத்த ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க. அதை நான் சொல்லும் போது நீங்க ஞாபகப்படுத்தி பார்க்கலாம். இங்க டீச்சர்ஸ் எல்லாமே இருப்பாங்க, உங்களுக்கு அது தெரியும். அப்ப இந்த கிரந்திகள் எல்லாமே லெசிதா கிரந்திகளின் செயல்பாடு. அதாவது லிம்பாட்டிக் சிஸ்டம்ங்கிற ஒரு சிஸ்டம் கூட நம்ம உடம்புல இருக்கு. இந்த சிஸ்டம் அதாவது பிளட் மாதிரியே தண்ணி மாதிரி ஒரு ஃப்ளூயிடா, அதாவது சிகப்பு நிறம் இல்ல, தண்ணி மாதிரி. அப்போ இந்த தண்ணி மாதிரி, அதாவது இந்த எறாவெல்லாம் உரிக்கும் போது எறாவோட பிளட்னு சொல்றது சிகப்பு நிறம் இல்லாத பிளட்டு, சரிதானே? வெள்ளை நிறத்துல பிளட்டு. அதே மாதிரி நம்ம உடம்புலையும் நம்மளோட ரத்த குழாய்களோட ஒட்டி உறவாடுற அதே மாதிரியான லிம்பாட்டிக் சிஸ்டமும் இருக்கு. இந்த லிம்பாட்டிக் சிஸ்டம் அப்படின்னு சொன்னா அதோட ஒரு வெயின், அதுக்கும் தனிப்பட்ட முறையில ஒரு லிம்பாட்டிக் சிஸ்டம் மாதிரி, அதுக்கும் சில நோட்ஸ் இருக்கு, கிளான்ஸ் இருக்கு, வெசல்ஸும் இருக்கு. அதை இன்னும் டீட்டெயிலா சொன்னா டைம் ஆகுங்கிறதுனால இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும். சீரான ரத்த ஓட்டம் சர்க்குலேட்டிவ் சிஸ்டத்தோட அதுக்கு நிகரான அதுக்கு பேரலான ஒரு லிம்பாட்டிக் சிஸ்டமும் இருக்கு. இந்த லிம்பாட்டிக் சிஸ்டத்தோட முக்கியமான ரோல் என்னன்னா, நம்ம உடம்புக்குள்ள நான் சொன்னேன் பாருங்க ஃப்ளூயிட், ஏறத்தாழ ஒரு மூணு லிட்டருக்கு லிம்பாட்டிக் சிஸ்டத்தை நம்ம உடம்பு முழுக்க பரவ செய்யற ஒரு சிறப்பான சிஸ்டம் தான் நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷன்ஸை உண்டு பண்ணணுமா, நெருக்கடியை உண்டு பண்ணணுமா, வலியை உண்டு பண்ணணுமா வேண்டாமாங்கிறத முடிவு பண்றது. இந்த சிஸ்டத்தோட முக்கியமான வேலை அப்படின்னா நம்மளோட இம்யூனிட்டிய கிளியர் கட்டா இன்ஃபோசைட்ஸா அதுதான் கொண்டு போகுது. அதோட இம்யூனிட்டியை சரியான நிலையில நிலைநாட்டுது. இம்யூனிட்டின்னு சொன்னா தெரியும்ல, தமிழ்ல அதை சரியா சொல்லணுமா என்ன? இம்யூனிட்டி சிஸ்டத்தை சரிவர பேலன்ஸ் பண்றது நம்ம உடம்புக்குள்ள வெயினுக்கு உள்வழியா வர்ற வேஸ்டான மெட்டீரியல்ஸையும் அதை நல்ல விதமா சுத்தப்படுத்தி திருப்பி அதை நம்ம பிளட் சர்க்குலேஷன் சிஸ்டத்துக்குள்ள திருப்பி அனுப்புறது தான் இந்த நான் சொன்ன அந்த கிரந்திகளோட வேலை, அந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டத்தோட முக்கியமான வேலை. அப்புறம் உங்களுக்கு இந்த கை வலி, கால் வலி, மூட்டு வலி, உடம்புல அங்கங்க வலிக்குதுன்னா அப்ப என்ன காரணம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டத்துக்கு ஏதோ ஒரு விதமான தகராறு வந்திருக்குன்னு அர்த்தம். முக்கியமான தகராறு அந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டத்துக்கு ஏற்படுற தகராறுனாலதான் உங்களுக்கு எங்கெங்க வலிக்குதோ அந்த வலியோட முதல் கட்டமான, அதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் நான் இப்ப உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதையும் தாண்டி சில வலிகள்லாம் இருக்கு, அதுவும் இருக்கலாம். ஆனா நம்ம இதை சாதாரணமா பார்க்கும்போது எதை டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் எல்லாம் ஓகே தான், பிளட்ல எந்த பிரச்சனையும் இல்ல, ஸ்கேன்ல எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா நமக்கு வலி நம்மளை விட்டு போகவே மாட்டேங்குது, அப்படிதானே? அதுக்கு காரணம் இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் தான். எதனால இப்படி ஒரு தகராறு ஏற்படுது? இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டத்துக்கு சொந்தமான முறையில இப்ப நம்மளோட ஹார்ட்டுக்குள்ள ஏராளமான வெயின்ஸ், ஏர்ட்ரிஸ்க்கு நிறைய வால்வுகள் உண்டு. இந்த வால்வுகள் அடிச்சு அடிச்சு அடிச்சுதான் இந்த பிளட் மேலையும் கீழையுமா போயிட்டு இருக்கு. கீழே பிளட் வர்றது ரொம்ப ஈஸி, மேல இருந்து ஊத்துனா கீழே போயிடும், சரிதானே? பட் அதே பிளட்டை மேலே ஏத்தணும்னா உடல்கள்ல இருக்க எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு போறதுக்கு வால்வுகள் உண்டு. ஆனா நான் சொல்ற இந்த லெசிதா கிரந்தி லிம்ஃபாட்டிக் சர்க்குலேஷனுக்கு வால்வுகள் கிடையாது. எல்லாரோட உடம்புக்குள்ளேயும் நேரா டியூப் மாதிரி எல்லா இடத்துலயும் பரவி இருக்கும். அதுக்கு சில முக்கியமான கிளான்ஸ் இருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணுதான், நீங்க இங்க டான்சில்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? டான்சிலைட்டிஸ் வருதுல்ல, உள்ள இருக்கிற எல்லா விஷயத்தையும் செக் பண்றது தான் இந்த டான்சில். அங்க ஒரு பிரச்சனைனா ஒரு வீக்கம் ஏற்பட்டு இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டு சாப்பாடு கூட முழுங்க முடியாத நிலைமை வருது, டான்சிலைட்டிஸ் வருது. அடுத்து தைமஸ் கிளாண்டோட ஒரு ஸ்பிளீன் இருக்கு. அதே மாதிரி லிம்ஃபாட்டிக் கிளான்ஸும் இருக்கும், முக்கியமான கிளான்ஸ். அதையும் தாண்டி அதோட சில நோட்ஸும் இருக்கு. அதாவது இந்த மாதிரி டியூப் டியூபா இருக்கும். அதுல நாம என்ன செய்யணும்னா அதுக்கு சொந்தமா உள்ளுக்குள்ள வேல்வு இல்ல, நேரடியா அதெல்லாம் செயல்பட முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்புறம் எப்படி இந்த லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் கிளியர் கட்டா ஃப்ளோ ஆகுது, பாடி முழுக்க உடல் முழுக்க எப்படி பரவுது, எப்படி செயல்படுது? அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, நம்மளோட மூமெண்ட்ஸ், நம்மளோட உடல் அசைவுகள் தான் இதுக்கு சரியான முறையில இந்த பிரச்சனைக்கு தீர்வா அமைஞ்சிருக்கு. அப்போ வயது மூர்ப்பு ஏற்படும் போது, உடல் பருமன் ஏற்படும் போது அப்பெல்லாம் நம்மளுக்கு என்ன ஆகும்? நம்மளோட பாடி மூவ்மெண்ட்ஸ்ங்கிறது குறைஞ்சு போகும். இந்த லிம்ஃபாட்டிக் நோட்ஸ் இருக்குல்ல, முக்கியமான லிம்ஃபாட்டிக் நோட்ஸ் எல்லாமே அதை நான் அப்புறமா சொல்றேன். இந்த லிம்ஃபாட்டிக்ஸ் நோட்ஸுக்கெல்லாம் அது எல்லாத்தையும் நம்ம டாய்லெட்டோட கிளாஸ் இட்டுன்னு நினைச்சுக்கோங்க. ஃபிளஷிங் அவுட் நடக்காத வரைக்கும் என்ன பிரச்சனை வரும்? அங்க நீர்க்கட்டு வரும், வலியும் வரும். நாம இப்படி நடக்கிறோம், இந்த மாதிரி நல்லா நடக்கிறோம். நம்ம உடம்புல என்னென்ன அசைவுகள் ஏற்படுதுன்னு பாருங்க. அந்த பாகங்களுக்கு மட்டும்தான் இந்த மூமெண்ட்ஸ் கிடைக்குது. அந்த மூமெண்ட்ஸ் கிடைக்காத பாகங்களுக்கு இந்த மாதிரி சில பிரச்சனைகள் நடக்குது. அப்ப அதுக்காக தான் நான் முதல்ல ஆரம்பிச்ச பாயிண்ட்ஸும் அதுதான், எப்படி குளிக்கிறது. ஆனா மனுஷங்க யாராவது குளிக்காம இருப்பாங்களா? மனுஷங்களா இருந்தா கண்டிப்பா குளிப்பாங்க. மழை நேரத்துல கூட கண்டிப்பா குளிச்சிருவாங்க. வெயில் காலத்துல ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கூட குளிப்பாங்க. அப்போ நம்மளுக்கு ரொம்ப ஈஸியான வழிமுறை. இனிமே இன்னையில இருந்து இன்னைக்கு சாயங்காலம் குளிக்க போகும்போது அல்லது நாளைக்கு காலையில குளிக்க போகும்போது என்ன செய்யணும்? நான் இப்ப சொல்லித்தர மெத்தட்ல குளிக்க ஆரம்பிங்க. அப்படி குளிச்சு முடிச்சிட்டீங்கன்னா கேரண்டியா சொல்றேன், அடிச்சு சொல்றேன், என் வாழ்க்கையில பரிசோதனை செஞ்சு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வர பேஷண்ட்ஸ்க்கு சொல்லி கொடுத்து பெனிஃபிட்ஸ் கிடைக்காத எந்த விஷயத்தையும் நான் சொல்லி கொடுக்கறது இல்ல. அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், ஆன்சரபிள். இதுக்கெல்லாம் பின்னாடி நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். இதெல்லாம் நான் கண்டுபிடிச்சதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பல வருஷங்களா நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் சொல்றேன். அத நான் உங்களுக்கு புரியுற மாதிரி பிரசன்ட் பண்றேன், அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல, பல விஷயங்கள் நிறைய பேருக்கு போய் சேர்றதே இல்ல. அப்படிதானே? நம்ம டாக்டர்ஸ பார்க்க போறோம், அவங்க ஒரு மருந்து மாத்திரை எழுதி கொடுக்குறாங்க, அந்த பெயின் கில்லர்ஸை நம்ம சாப்பிடுறோம், வலி போயிடும். அந்த பெயின் கில்லர்ஸ் நம்ம ஜாயிண்ட் பெயின் வலி எல்லாத்தையுமே மாத்திடும். ஆனா வயிற்றுக்கு பிரச்சனை வந்துரும், லிவருக்கு பிரச்சனை வந்துரும். அது நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல. ஆயுர்வேதம் போய் மருந்தை வாங்கி நல்லா அழுத்தி தடவி விட்டா என்ன ஆகும்? நான் சொன்ன இந்த லிம்பாட்டிக் நோட்ஸுக்கெல்லாம் மசாஜ் கிடைக்குது, நல்லா சுகமா இருக்கு, சரிதானே? அப்போ ஒவ்வொரு வாட்டி நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து மசாஜுக்கு போக முடியுமா? சரிதானே? நான் இப்ப செய்யறது எனக்கே பிரச்சனை தான். நாங்க ஒரு ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு இருக்கோம். அப்போ அங்க வந்து அடிக்கடி மசாஜ் செய்யறவங்களை கூட வரவிடாத அளவுக்கு நான் ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கேன். நான் கேரண்டியா சொல்றேன், நீங்க இதை தினம் தினம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டாக்டரையும் இது விஷயமா போய் பார்க்க வேண்டியதில்லை. எவ்வளவு வயசானாலும் சுறுசுறுப்பா ஓடி ஆடி நடக்கவும் முடியும். ஒவ்வொரு நாளும் செய்யணும். நீங்க ஒரு ரெண்டு நாள் செஞ்சு சரியாயிடுச்சுன்னா உடனே நீங்க அதுக்கப்புறம் காக்கா குளியல் குளிச்சீங்கன்னா சரிப்பட்டு வராது. அப்போ குளிக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் உங்களுக்காக நீங்க செலவு பண்ணுங்க. அஞ்சே அஞ்சு நிமிஷம் போதும். உடம்புல வலி அதிகமா இருந்தா மட்டும் பத்து நிமிஷம் செலவு பண்ணுங்க. அதை எப்படி பண்றதுன்னு தான் நான் இப்ப சொல்ல போறேன். இப்ப நீங்க குளிக்கிறதுக்காக பாத்ரூம் போயிட்டீங்க. எண்ணெய் தேய்க்கிற ஆளுங்களா இருந்தீங்கன்னா பாத்ரூம்குள்ள போய் உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணெயை நீங்க எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க, இல்ல ஆமணக்கு எண்ணெய் போதும், நல்ல எண்ணெய் போதும், எதுவா இருந்தாலும் வச்சுக்கோங்க. அதை கொஞ்சம் கையில எடுத்துக்கோங்க. இந்த டைம்ல மட்டும் அவசரப்படக்கூடாது. குளிக்க போகும்போது நம்ம என்ன நினைக்கணும்? இது எனக்காக நான் செய்யறேன், நான் குளிக்க மறந்துட்டேன், இனிமே நான் ஒழுங்கா குளிக்கணும், இந்த ஒரே ஒரு குளியல்னால என்னோட வியாதிகள்லாம் சுகமாகுதுன்னு நீங்க நம்பணும். அப்ப இதுல இனி எந்த சாக்கு போக்கும் சொல்லி தப்பிக்க கூடாது. அங்க போகணும் இங்க போகணும்னு அவசர குளியல் ஆகாது. நான் குளிக்கிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லுங்க. பத்து நிமிஷம் குளிக்க, அஞ்சு நிமிஷம் இதுக்கு. அப்புறம் அஞ்சு நிமிஷத்துக்கு முதல்ல எண்ணெய் எடுங்க. அப்புறம் என்ன பண்ணணும்? ரொம்பவே முக்கியமான ரெண்டு லிம்பாட்டிக் பாயிண்ட்ஸ் இந்த இடத்துல தான் இருக்கு. அதாவது காதுக்கு கீழே ஜஸ்ட் இந்த பகுதியில தான் இருக்கு. டான்சிலிட்டிஸ் வரும்போது வீங்கும் இல்லையா, இந்த பகுதி கட்டி வர இடம்னு சொல்லுவாங்க. கழுத்துல கட்டி வந்துருச்சு, அப்படி வந்துருச்சு, இப்படி வந்துருச்சுன்னு சொல்லுவாங்கல்ல. இங்க வீக்க வரும், இங்க கட்டி வரும். இங்க வீக்கம் அல்லது கட்டிகள்னு சொன்னா அதுதான் இன்ஃப்ளமேஷன்ஸ். அதாவது அங்க நம்ம உடல், நம்மளோட லிம்ஃபாட்டிக் சர்க்குலேட்டரி சிஸ்டம்ஸ் என்ன செய்யுது? நம்ம உடம்புக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை, அதாவது உள்ள இருந்து ஏதோ வைரஸோ பாக்டீரியாவோ ஏதோ ஒன்று உள்ள புகுந்துருச்சு, அதோட இது சண்டை போடுது. அதனாலதான் அது என்ன ஆகுது, வீக்கம் இல்லைன்னா இந்த மாதிரி கட்டி உருவாகுது. அதை இன்ஃபிளமேஷன்ஸ் என்ன வேணா சொல்லலாம். அந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் தான் தலையை விட இங்க இருந்து மேல் பகுதிக்கு, தலைக்குள்ள பிரெயினுக்கு, முகத்துக்கு, அது மாதிரியான இந்த லிம்ஃபாட்டிக் சர்க்குலேஷனை கண்ட்ரோல் பண்ற ஒரு முக்கியமான நோடு தான் இந்த ரெண்டு பகுதியும். நாம பெரும்பாலும் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சிருப்போம். ஒரு வயசுக்கு அப்புறம் இந்த ரெண்டு பகுதிகளும் வீங்கிக்கிட்டே இருக்கும். அதாவது இன்னொரு தாடை மாதிரி தொங்கும். எல்லாரும் சொல்லுவாங்க என்னோட கழுத்தும் இந்த பகுதி தொங்கி போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? கவனமா பாருங்க, உங்க எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும். இந்த இடம் தொங்கிரும். நீங்க சின்ன வயசுல எடுத்த போட்டோவையும் இப்ப எடுத்த போட்டோவையும் பாருங்க, இந்த இடம் வீங்கி போய் தொங்கி போயிருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் வயசாகும் போது ஸ்கின்னும் மசிலும் சேக் ஆகிறதோட சேர்த்து அதை விட ரொம்ப முக்கியமான விஷயங்கிறது இந்த சர்க்குலேஷன் சரியா வேலை செய்யலன்றது தான். அப்ப நாம என்ன என்ன பண்ணணும்? முதல்ல கையில எடுத்து இந்த ரெண்டு பாகத்திலையும் நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் அப்புறம் மறுபக்கத்துக்கு clock wise anti clock wise பண்ணலாம். ரெண்டு பகுதிகளுக்கும் சீரான முறையில மசாஜ் பண்ணலாம். குறைஞ்சது பத்து தடவை பண்ணுங்க. ரெண்டு கையிலயுமே வச்சு பண்ணலாம். பத்து தடவை இப்படி, பத்து தடவை இந்த மாதிரி மசாஜ் பண்ணுங்க. நான் சொன்னது எல்லாருக்கும் புரிஞ்சதுல? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அங்க லைட்டா டேப் பண்ணணும், தட்டி விடணும். அந்த இடத்துல கட்டி நிக்கிறது எல்லாமே மத்த இடங்களுக்கு தள்ளி விடுறதுக்காக தான். அப்புறம் இந்த மாதிரி தட்டி விடுங்க. அப்புறம் ரெண்டு சைடும் பத்து தடவை தட்டி விடுங்க இந்த மாதிரி. அடுத்ததா கையில என்ன எடுத்துக்கோங்க. அடுத்ததா முக்கியமான பாயிண்ட் கிளாவிக்கல்னு சொல்ற இந்த போனுக்கு என்ன சொல்லுவாங்க? இந்த போனுக்கு, இந்த தோல் எலும்புக்கு, இந்த தோல் எலும்புக்கு இது இந்த கிளாவிக்கலோட போனோட மேலும் கீழுமா தான் அடுத்த ரெண்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கு. கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இங்கேயும் இந்த இடத்துல கொஞ்சம் கீழே இந்த பக்கம் இப்படி ஒரு சைடுல தடவி விட்டு அப்புறம் பின்னாடி பக்கமா தடவுங்க. முதல்ல சொன்ன அதே ப்ராசஸ். அதுக்கப்புறம் அங்க தட்டி விடுங்க. ரெண்டு பக்கமும் ஒரே நேரத்துல பண்ணலாம். இந்த ரெண்டு பகுதியிலையும் இந்த மாதிரி பண்ணிட்டு இப்படி தட்டி விடுங்க. அதுக்கு மேல இந்த குழி இருக்குல்ல, இந்த குழி பகுதி, இந்த குழி பகுதியிலையும் மசாஜ் பண்ணுங்க. அதே மாதிரி தட்டி விடுங்க. அப்ப என்ன ஆகும், இங்க இருந்து மேல ஏறுறதெல்லாம் கிளியர் கட்டா நம்மளுக்கு தெரியும். பல பேருக்கு இந்த கை திருப்ப முடியாம இருக்கிறதுக்கும் வலி வர்றதுக்கும் காரணம் காலையில எழுந்திருக்கும் போது கழுத்தை திருப்ப முடியாதுன்னு சொல்றது. அதுக்கெல்லாம் முக்கியமான விஷயம், நீங்க கழுத்தை திருப்பி பாருங்க. இந்த மாதிரி திருப்பி பார்த்தா உங்களுக்கே தெரியும். இங்க வரும்போது டக் ஸ்டக் ஆயிடும். அது இல்லாம இத அஞ்சு நாள் பண்ணி பாருங்க, உங்களுக்கே கழுத்தை திருப்ப முடியும். அது மட்டும் இல்ல, உங்க உடம்புக்கு எப்போதுமே எனர்ஜி கிடைக்கும். நான் இப்ப சொன்னதை நீங்க செஞ்சீங்கனாலே போதும், உங்களுக்கான எனர்ஜில வித்தியாசம் தெரிஞ்சிரும். இப்ப உங்களுக்கு ரெண்டு பாயிண்ட்ஸ் தெரிஞ்சிருச்சு. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, இல்ல நாலு, அஞ்சு, ஆறு. இந்த ரெண்டையும் ஒன்னா எடுத்துக்கோங்க, தனித்தனியா செஞ்சுக்கோங்க. அப்புறம் ஒன்னு, ரெண்டு, மூணு, மூணு பகுதி ஆச்சு. அப்புறம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இந்த அக்குள் பகுதி. எல்லாருக்குமே கை வலி இருக்கு, கையை தூக்க முடியல, கையில வீக்கம் வந்துருச்சு. அது மட்டும் இல்ல, பெண்களுக்கு வெயிட் போடும்போது பிளவுஸ் செட் ஆகாத முக்கியமான பகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இடம் தான், அக்குள் பகுதி. இதை என்ன பண்றது, ரெண்டு பகுதியிலையும் இதே மாதிரி ஒரு தடவை கிளாக் வைஸ், இன்னொரு தடவை ஆன்டி கிளாக் வைஸ். கையை தூக்கி வச்சுக்கோங்க, எண்ணெயை கையில எடுங்க. ஒரு பத்து தடவை கிளாக் வைஸ், பத்து தடவை ஆன்டி கிளாக் வைஸ், பத்து தடவை இந்த இடத்துல இப்படி தட்டி கொடுங்க.
முதல்ல சொன்ன மாதிரியே பத்து தடவை தட்டி கொடுங்க. நல்லா அழுத்தமா தட்டுங்க. சேம் இந்த கையிலயும் அதே மாதிரி பண்ணுங்க. அதுக்கப்புறம் அடுத்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட்ஸ்ன்னு சொல்றது கிளான்ஸுங்கிறது வயிற்று பகுதி பறந்து விரிஞ்சு இருக்கும் இந்த இடத்துல. அப்புறம் என்ன பண்றது, இந்த மாதிரி பாத்துக்கோங்க, இந்த மாதிரி மசாஜ் பண்ணணும். அப்புறம் இந்த மாதிரி, அப்புறம் இந்த மாதிரி பண்ணுங்க. உங்க விருப்பப்படி பண்ணுங்க. எதுவா இருந்தாலும் கிளாக் வைஸ் அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணுங்க. மசாஜ் பண்ணணும். அப்புறம் இந்த மாதிரி தட்டி விடணும். பத்து தடவை இந்த மாதிரி தட்டி விடணும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வயிற்றுல கேஸ், ப்ளோட்டிங், வயிற்றுல எப்ப பார்த்தாலும் பிரச்சனை இப்படிலாம் இருக்குன்னு நினைக்கிற ஆளுங்க இதை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அடுத்து ஒரு வாரத்துக்குள்ள நல்லா ரிலீஃப் கிடைக்கும். இனி அடுத்த பாயிண்ட் என்னன்னா, வயிற்றுல இருந்து கீழ்ப்பகுதி, இந்த கிராயின்ஸ்னு சொல்றோம் இல்லையா, அதாவது நம்மளோட தொடை இடுக்குக்கு போற பகுதி, இந்த ரெண்டு பகுதிகள் அதுதான் முக்கியமான பாயிண்ட். அங்கேயும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணணும். Clock wise, anti clock wise நல்லா தட்டி கொடுங்க. இது ஜாலியான விளையாட்டு மாதிரி இருக்கும். கொஞ்ச நாள் ஆச்சுன்னா சின்ன குழந்தைங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி விடுவோம்ல, அவங்க பண்ற ஆக்ஷன் மாதிரி நம்மளும் பண்ணலாம். மூட்டு வலியோட விஷயத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மூட்டுக்கு மேல நம்ம நிறைய தேய்ப்போம், தைலம்லாம் போட்டு தேய்ச்சி விடுவோம். ஆனா வில்லன் அங்க இல்ல, மூட்டோட பின் பகுதியில, இந்த பகுதியில தான், இந்த மடிக்கிற பகுதி இருக்குல்ல, மூட்டை மடக்கி வைக்கிற இந்த பகுதி, இந்த பகுதியில தான் இந்த நீர்க்கட்டி ஏற்படுது. அங்கதான் இந்த நான் முதல்ல சொன்ன லிம்ஃபாக்ட் கிளாண்டு இருக்கு. அதனால நீங்க மூட்டுக்கு மேல எண்ணெயை தடவி விட்டு எந்த பிரயோஜனமும் இல்ல. மூட்டோட அடிப்பகுதியில தான் நீங்க மசாஜ் பண்ணணும். சொன்னது புரிஞ்சுதா? நல்ல மூட்டு வலி இருக்கிறவங்க என்ன பண்ணணும், முதல்ல கொஞ்ச நாளைக்கு அதிரடியா முடிவு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் கல்லுப்பு கொஞ்சம் முருங்கை இலைய சேர்த்து ஒரு இரும்பு சட்டியில நல்லா சூடு பண்ணுங்க. சூடு பண்ணிட்டு நல்லா அதை ஒரு டவல்ல போட்டு மூட்டோட மேல இல்ல, மூட்டுக்கு அடிப்பகுதியில நல்லா ஒத்தனம் கொடுங்க. முருங்கை இலைக்கு ஒரு பவர் இருக்கு தெரியும்ல, கல்லுப்புக்கு தனி குணம் இருக்கு, அந்த தண்ணி அப்படி இழுத்துரும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள்ல மூட்டு வலியெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் எண்ணெய் அந்த இடத்துல தடவி விட்டுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தொடச்சு எடுத்துருங்க. இதை செஞ்சா உடனே மூட்டு வலி குணமாயிடும். தற்சமயம் மூட்டு வலி மாறிடும். அப்புறம் நாம நான் சொன்ன மாதிரி செய்யணும் இந்த மசாஜ், அப்புறம் டேப்பிங். நான் சொன்ன மாதிரி மூட்டுக்கு பின்பக்கம் ரெண்டு பகுதியிலையும் கிளாக் வைஸ் இந்த மாதிரி பண்ணா கூட போதும். கிளாக் வைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி இருபது தடவை பண்ணா போதும். பாத்தீங்களா, முட்டி வலி அதிகமா இருக்குன்னா இருபது தடவை பண்ணா போதும். இருபது தடவை பண்ணிட்டு இந்த மாதிரி தட்டி கொடுங்க, போதும். புரிஞ்சுதில்ல? அடுத்து முக்கியமான விஷயம் இடுப்பு வலி, ஹிப் பெயின். இடுப்போட பின்பகுதி பயங்கரமா வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல இந்த மாதிரி இதே மாதிரி பத்து தடவை இந்த மாதிரி, பத்து தடவை அந்த மாதிரி நல்லா டேப் பண்ணுங்க. பெண்களுக்கு நிறைய வாட்டி இந்த இடத்துல தான் பிரச்சனை வரும். அப்போ அந்த இடத்துல நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். கால்ல அதே மாதிரி கால்ல இந்த பகுதி இருக்குல்ல, இந்த இடத்துல பல பேருக்கு வீக்கம் வரும். கால்ல இறங்கி வந்த நீரு மேல ஏற முடியாம தேங்கி கிடக்குதுன்னு நினைச்சுக்கோங்க. வெயின்ஸ்ல தேங்கி கிடக்குது. அப்போ நீங்க ஒண்ணு நினைச்சுக்கோங்க, இந்த இடத்துல நல்லா மசாஜ் கொடுக்கணும், தட்டி கொடுக்கணும் ரெண்டு பக்கத்துலயும். புரிஞ்சுதுல்ல? நாம செருப்பு போடுற போன் இருக்கிற இந்த பகுதி புரிஞ்சுதா? பாக்குறீங்கல்ல, கால்ல இந்த சின்ன போன் இருக்கிற பகுதி, இந்த போனை தான் நான் சொன்னேன். இந்த போன் இருக்கிற பகுதியிலையும் மசாஜ் பண்ணி விடுங்க, தட்டி கொடுங்க. இவ்வளவு செஞ்சிட்டீங்கன்னா ஒரு வாரம் தொடர்ந்து பண்ணி பாருங்க. உங்களுக்கு எந்த ரிலீஃபும் ஏற்படலைன்னா அப்ப நீங்க என்ன வந்து பாருங்க. நான் அடுத்த மெத்தடு சொல்லித்தரேன் உங்க எல்லாருக்கும். இதனால தொண்ணூறு சதவீதமான ஆட்களுக்கு கால் வலி, கை வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி எல்லாமே சரியாயிடும். கூடவே இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். தூக்கமின்மையினாலையும் இந்த மாதிரியான லிம்பாட்டிக் பிளாக்கேஜ் மற்றும் உடம்பு வலி ஏற்பட வாய்ப்புண்டு. அதுக்காக உள்ளுக்கு மருந்து சாப்பிடாமலேயே ரொம்ப ஈஸியா நெத்திலையும் காதுக்கு பின்னாடியும் மூணு நாலு துளி ஸ்லீப்பால் அப்படிங்கிற நம்மளோட தைலம் யூஸ் பண்ணீங்கன்னா நிம்மதியா தூங்கி இந்த மாதிரியான வலிகளை போக்கலாம். ராகியோ முருங்கைக்கீரையோ ரெகுலரா வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, ராகி சாப்பிடுங்க. கால்சியத்துக்காக நீங்க எந்த சப்ளிமெண்ட்ஸும் எடுத்துக்க வேண்டாம். இதை செஞ்சதுக்கு அப்புறம் இதோட ரிசல்ட்ஸ் என்னன்னு கீதா அக்கா கிட்டையும் உங்களோட டைரக்டர்ஸ் கிட்டையும் நீங்க சொல்லுங்க. இதுக்கு வந்து நீங்க என்ன சொன்னாலும் கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் பாயிண்ட்ஸ் சொல்லணும்ல, கடமைப்பட்டதை சொல்லணும்ல. அந்த கடமைப்பட்டது என்னன்னா, ஒன்னு, நம்ம பாரம்பரியமான எல்லா குருக்களுக்கும் நன்றி சொல்லணும். ஆயுர்வேத குருக்கள், சித்த குருக்கள், இந்த எல்லா குருக்களுக்கும் பல வருஷங்களுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சதுதான் இந்த பாயிண்ட்ஸ். இந்த பாயிண்ட்ஸ்க்கான மசாஜ். அதனாலதான் ஆயுர்வேதத்துல இந்த மசாஜுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. அடுத்தது, இப்ப வெளிநாட்டுல ஒரு டாக்டர் பெரு நிக்கல்ஸ்டன் அப்படின்னு ஒரு சயின்டிஸ்ட், அவரு இந்த விஷயத்த உலகம் முழுக்க எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. நான் சொன்ன விஷயத்தை தான் அவர் என்ன சொல்றாருன்னா, சூப்பர் சிக்ஸ் மசாஜ்னு சொல்றாரு. எப்போ இப்படிதான் நான் இதை சொல்லி கொடுத்து என் இடத்துக்கு யாரும் மசாஜ் பண்ண வரமாட்டாங்கன்னா நான் சொல்லி கொடுக்க மாட்டேன். அப்போ அதையே செய்யுங்க. அதோட சேர்த்து மூட்டு வலி இருக்கிறவங்க இதையும் சேர்த்து செய்யுங்க. இந்த குளியல், இந்த மசாஜ் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம குளிக்க ஆரம்பிக்கும் போது சோப்பு தேய்க்கும் போது கூட நீங்க என்ன செய்யணும், இந்த பாயிண்ட்ஸ்ல எல்லாம் கூட மசாஜ் செய்யணும். சோப் போடும்போது கூட இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் தான் பிரச்சனைக்கான காரணம்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ரொம்ப நாள் நீர்க்கட்டு இருந்துச்சுன்னா இந்த கையோட முட்டி பகுதி இருக்குல்ல, இங்க கூட சில பேருக்கு நீர்க்கட்டு ஏற்படும். பிளவுஸ் எல்லாம் போடும்போது இங்க ஒரு வீக்கம் இருக்கும். அப்ப போற வரைக்கும் நாம என்ன செய்யணும், அங்கேயும் எண்ணெய் தேய்ச்சு நல்லா இந்த மாதிரி தடவி விடுங்க. அப்புறம் டேப் பண்ணுங்க ரெண்டு சைட்லயும். அதே மாதிரி கை விரலுக்கும் கால் விரலுக்கும் காலையில எந்திரிக்கும் போது ஒரு பிடிப்பு இருக்கும், வலியும் இருக்கும். அப்ப நீங்க இந்த எண்ணெயை உடம்போட சேர்த்து கைக்கும் நல்லா மசாஜ் கொடுக்கணும். இந்த பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, இங்க இருந்து தான் மேல பார்த்த மாதிரி பிளட் சர்க்குலேஷன்ஸ் ஏற்படுது. அப்ப இந்த பாயிண்ட்ல ரெண்டு சைட்லயும் மசாஜ் பண்ணுங்க. இதெல்லாம் நம்ம சும்மா இருக்கும் போதே செஞ்சுக்கலாம். அப்புறம் உட்காந்து வேலை செய்யறவங்களும் செஞ்சுக்கலாம். டிவி பாக்குற ஆளுங்க என்ன பண்ணணும், டிவி பாக்குற நேரத்துல இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு காலோட எல்லா விரல்களையும், இந்த காலோட விரல்களையும் காலோட விரல்களை கீழே வச்சுட்டு இங்க பாருங்க, சும்மா உட்காந்து டிவி பார்க்கும்போது இந்த மாதிரி பண்ணிட்டே இருங்க. தையல் மிஷின்ல வேலை செய்வாங்கல்ல, இப்பெல்லாம் பவர் மிஷின் வந்துருச்சு, தைக்கிற மாதிரி பண்ணுங்க. டிவி பார்க்கும்போது என்ன பண்றீங்க, இதே மாதிரி பண்ணிட்டு இருங்க. பிளட் சர்க்குலேஷன் அப்படியே மேல வரைக்கும் ஏறி வரும். இப்படி செய்யும் போது கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகும், நாம அதுக்கு பழக்கப்பட்டுருவோம். காலும் கழுத்தும் இந்த மாதிரி யாரு வேணா என்ன வேணா சொல்லட்டும், நாம குழந்தைங்களா மாறிட்டு இருக்கோம். அதனாலதானே நம்ம குளிக்க கத்துக்கிட்டோம். அப்புறம் குளிக்கும் போது நீங்க ஷவர்ல குளிக்கிறீங்கன்னா இன்னும் நல்லதா போச்சு. ஷவர் பேக்ல இருக்கும், நம்ம கால்ல வந்து விழற மாதிரி செஞ்சுட்டு இதோ இந்த மாதிரி பண்ணுங்க. பாத்தீங்களா, இப்படி.
இந்த இடத்துல தான் மூட்டு வலியை உருவாக்குற வில்லன் பதுங்கியிருக்கான்னு நான் சொன்னேன்ல, அவனை தட்டி எழுப்பி அங்கிருந்து ஓட விட்டுட்டோம்னா நாம கிளியர் ஆயிடலாம். அதுக்காக இதையும் செஞ்சுட்டு நீங்க குளிச்சு முடிச்சிடலாம். தலையை தோட்டும் போது இந்த மாதிரி தோட்டுங்க, புரிஞ்சுதா? நாம பண்றதை யாரும் பாக்குறது இல்லல்ல. அம்மா டான்ஸ் பண்றாங்க, பாட்டி டான்ஸ் பண்றாங்க, கொள்ளு பாட்டி டான்ஸ் பண்றாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல. இங்க கிளாஸுக்கெல்லாம் வரும்போது இதே மாதிரி நடந்து வாங்க, யாரும் உங்களை கேட்க போறாங்க இல்ல? இப்ப கொஞ்ச நேரம் உட்காந்துட்டீங்க, நீங்க எந்திரிக்கும் போது பாருங்க, எல்லாரும் எந்திரிக்கும் போது பாருங்க, எல்லாருக்கும் மூட்டு வலி ஏற்படும், கால் வலி ஏற்படும், மரத்து போகும். அப்புறம் எந்திரிச்சதுமே எல்லாரும் இப்படி பண்ணுங்க. கீதாக்கா நான் போயிட்டு வரேன், சரியா? அப்புறம் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கணும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம். கூடவே இன்னொரு விஷயத்தையும் சொல்.